அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து பூஜை ரூமில் தான் இருக்கும், லட்சுமி வந்து பூஜை ரூமில் இருக்குது, அதனால பூஜை ரூமை நல்லா மனமாக வச்சுக்கணும், நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படி இப்படின்னு. என்றைக்குமே மகாலட்சுமி வாசம் பண்ணுற இடம் நம்மளுடைய சமையல் அறை. சில விஷயங்கள் அதனால தான் சமையல் அறையில் நம்ம அதாவது இல்லாமல் இருக்கக்கூடாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உப்பு, பருப்பு, அரிசி, இது எல்லாம். அதனால தான் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு வீடு குடி போகிறோம் அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி, அதாவது பசுமாளுக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகையில் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னு கேட்டிங்கன்னா, அரிசி, பருப்பு, நிறை குடம் தண்ணி, உப்பு, காமாட்சி விளக்கு, சுவாமி படம், இது எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் ஏன் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா, இது எல்லாமே மகாலட்சுமி ரூபம், இதெல்லாம் மகாலட்சுமி வாசனம் பண்ணுறது. அதனால தான் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, தண்ணி நிறையா செலவு பண்ணக்கூடாது. ஏதாவது பைப்பு லீக்கேஜாக இருந்தால் தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. நிறைய பேர் தண்ணி நிறையா செலவு பண்ணணும். இதெல்லாம் செலவு பண்ணால் நமக்கு வந்து பணம் வீட்டில் தங்காது. அதனால் நம்மளுடைய சமையல் அறையில் என்ன பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, அரிசி, பருப்பு, உப்பு, இது எல்லாமே நிறைஞ்சி இருக்கணும். குறையவே கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இந்த உப்பு இல்லைங்க, 2 நாளாக உப்பு இல்லை, 2 நாளாக அரிசி இல்லை, 2 நாளாக பருப்பு இல்லை, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அது மட்டும் நிறைவாக இருந்தால் நமக்கு பணம் கஷ்டம் வராது. மகாலட்சுமி கண்டிப்பாக நமக்கு வாசம் செய்வார். பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நன்றி, வணக்கம்.